ரீசெண்டா sivakarthikeyan அண்ட் ஆர்த்தி ஜோடிக்கு மூணாவதா குழந்தை பிறக்க போற தகவல் ரிலீஸ் ஆனதை தொடர்ந்து இப்போ தனக்கு குழந்தை பிறந்த தகவலை sivakarthikeyan சோசியல் மீடியா மூலமா தெரிவிச்சிருக்காரு. சின்ன திரையில இருந்து வெள்ளி திரைக்கு நுழைஞ்சு கோலிவுட் திரையுலகோட இளவரசரா மாறினவர் தான் sivakarthikeyan. இவரோட வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை போடுற விதத்துல நிறைய பிரச்சனைகள் வந்த போதிலும் கூட தொடர்ந்து போராடி முன்னணி இடத்துக்கு நகர்ந்தாரு. தளபதி விஜய், அஜித்துக்கு நிகரான இடத்தை இப்போ பிடிச்சிருக்க sivakarthikeyan தமிழ் சினிமாவுல இப்போ வசூல் மன்னனா இருக்காரு. நடிப்பை தாண்டி தயாரிப்பிலும் பட்டையை கிளப்புற siva தன்னோட சொந்த மாமா பொண்ணான ஆர்த்தியை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் இந்த ஜோடிக்கு கல்யாணம் நடந்த நிலையில லாஸ்ட் டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல முதல் குழந்தையான மகள் ஆராதனாவை வரவேற்றாங்க. இவங்களுக்கு இப்போ பதினோரு வயசு ஆகிற நிலையில இவங்களை தொடர்ந்து sivakarthikeyan aarthi ஜோடிக்கு ரெண்டாவதா ஆண் குழந்தை குகன்தாஸ் அப்படின்றவரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் பிறந்தாரு. தன்னோட அப்பா தான் தனக்கு குழந்தையா பிறந்திருக்காரு அப்படின்னு sivakarthikeyan ரொம்பவே சந்தோஷமா சொன்னாரு. இப்போ மூணாவது தடவையா ஆர்த்தி கர்ப்பமா இருந்துட்டு வந்த நிலையில ரீசெண்டா இதை பத்தின வீடியோ கூட ஒண்ணு ரிலீஸ் ஆகி ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருந்தது. நிறை மாத கர்ப்பிணியா இருந்த ஆர்த்திக்கு நேத்து நைட்டு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்த தகவலை sivakarthikeyan இப்போ அபிஷியலா அறிக்கை மூலமா தெரிவிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து ஃபேன்ஸ் எல்லாருமே தங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க இந்த ஜோடிக்கு.